எங்கே இருள் என்றாலும்
கண்ணாயனை நீயே காக்க.
நீண்ட தூரம் போன போதும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேலேருந்து பார்த்துப்பீங்க. ப்ரைவேலேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்க 3 டைப்பில் நீங்கள் வந்து ப்ரைவேலேருந்து பார்த்த மாதிரி அங்கேருந்து பிக் வந்து ரிமூவ் பண்ணிட்டு உங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி நீங்கள் 3 டைப்பில் ஒரு லிரிக்கல் வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த ரேட் பண்ண போது alight motion application அதுக்கான ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள் ஆப் நீங்கள் வந்து ஆப் வந்து ஃபஸ்ட் இன்ஸ்டாகிராம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்துங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் போட்டுங்க. அப்போ அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். ஃபஸ்ட் ஆப் வந்து ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தா இருக்கிற ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷனுக்கான லேயரும் ஒரு 3D layer use பண்ணி வந்து மேக் பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து புக் ஆப்ஷனையும் 3 லேயர் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணேன் கீழே பார்த்தா மியூசிக் லேயருக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஒரு பிக்கு வந்து ஆட் வந்து பண்ணியிருப்பேன். அந்த பிக்கு தான் நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணணும். இதே மாதிரி பிக் ஆட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் நீங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி செட் பண்ணணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நியூவாக வந்து இருங்க. அந்த பிக் நான் வந்து கண்ணா ஒன்று ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நியூவாக ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு மீடியா வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணணும். நான் வந்து ஃபோல்டர் செலக்ட் பண்ணிட்டு ஒரு பிக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைட் சைடு டாப் இருக்கிற ப்ளஸ் கிளிக் பண்ண உடனே பிக் இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சோன்னா மேலே பார்த்தா ரைட் சைடு 3 டாட் போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீனை செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. லாஸ்ட் வரையும் மூவ் வந்து பண்ணி போயிடுங்க. கரெக்டாக 14 next 27 book mark வந்து போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி பிக் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ஃபஸ்ட்டு ஒரு பிக் இருந்துச்சுல, அந்த பிக்கை வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே இருக்கிற அந்த எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணிவிட்டு அந்த லேயர் வந்து டிலேட் வந்து பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் நியூ ஆட் பண்ண இமேஜில் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிங்க. ஓகே, காப்பி பண்ண காணும். ஓகே, நீங்கள் கரெக்டாக லேயர் வந்து எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணிவிட்டு மேலே இருக்க லேயர் வந்து செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த கண்ணாய்க்கான் மட்டும் கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணிங்க. ஓகே, நீங்கள் வந்து எஃபெக்ட் ஆட் பண்ணி அந்த லேயர் வந்து சிம்பிளாக டிலேட் வந்து பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட்டில் போய்ட்டு கண்ணாய்க்கான் மட்டும் ஆன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன வந்து பண்ண போறீங்கன்னா சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு 3D லேயருக்கான ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தா சம் லேயர்ஸ் எல்லாருமே நான் வந்து கொடுத்துட்ருப்பேன். இப்போ இந்த ஏரோ பாஸில் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த செலக்ட் ஆல் லேயர் சொல்லிட்டு டாப்பில் ஷோ ஆகும் பாருங்க. அது வந்து கிளிக் பண்ண எல்லாருமே க்ரீன் கலர் உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிடும். செலக்ட் ஆகி முடிஞ்சு சேம் அதே ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு காப்பி 9 லேயர்ன்ற ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணினா இந்த 9 லேயர் வந்து காப்பி ஆகும். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்காக இருக்கட்டும், சேம் அதே லேயர் காப்பி ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இருக்கட்டும், இந்த 0 0 0ன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார்டிங் வந்துட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு பேஸ்ட் 9 லேயர் கிளிக் பண்ணால் அந்த 9 லேயரும் லிரிக்கும் எல்லாமே வந்து கேமரா லேயருக்கான எல்லா ஆப்ஷனும் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடியும். நீங்கள் என்ன வந்து பண்ண போனால் அந்த லேயர் காப்பி ஆப்ஷன் பார்த்து பார்த்தா ஒரு ஸ்கொயர் மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் வரும், வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி சைடில் வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தா அந்த கேமராக்கான ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணி க்ரீன் கலராக நீ கிளிக் பண்ண மாதிரி க்ரீன் கலராக அவங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அது மாதிரி ஷோ ஆக சொல்ல நான் செட் பண்ணிக்கிறேன். அந்த கேமராக்கான லேயர் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து விசிபிள் வந்து ஆகும். இப்போ இதில் நீங்கள் வந்து ஏதாவது சேஞ்ச் எதுனா பண்ண போகிறீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம், இப்போ நான் கேமரா ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா அந்த குரூப் 1 லேயர் வந்து மேலே இருக்கிற லிரிக் லேயர், இந்த லிரிக் லேயர் நான் வந்து இந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணியிருப்பேன். இப்போ நெக்ஸ்ட் இந்த மூவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு நான் லிரிக் வந்து வேறு இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். இது மாதிரி நான் வந்து ஃபேஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ இந்த கேமரா ஆப்ஷன் ஆன் பண்ணால் எனக்கு ஃபோக்கஸ் பார்த்தோன்னா இங்கே இருக்குது. அந்த லிரிக் எப்படி நீங்கள் வந்து ஃபோக்கஸ் வந்து அதான் உங்கள் பிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து லிரிக் வந்து செட் பண்ணிங்க. அதுக்கேற்ற மாதிரி எப்படி வந்து ஃபோக்கஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறது வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் நான் வந்து கேமரா ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஃபஸ்ட் லிரிக் நான் வந்து சேஞ்ச் வந்து பண்ணிக்கிறேன். அந்த ஃபஸ்ட் குரூப்பான லிரிக் வந்து நான் வந்து சேஞ்ச் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணால் அந்த ஃபஸ்ட்டு குரூப்புக்கான லிரிக்கு எண்டு வந்து போயிடுங்க. கரெக்டாக 3:01 வந்து போயிட்டு இப்போ மேலே பார்த்தா அந்த கேமரா ஆப்ஷனுக்கான லேயர் வந்து இருக்குல்ல, அது வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ண மாதிரி வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தா ஸ்வைஃபர் டு மூவ் லேயர் சொல்லிட்டு ஒரு மவுஸ் பேட் வந்து இருக்கு பாருங்க. அந்த மவுஸ் பேட் வந்து லிரிக் இருக்கிற இடத்துல வந்து மூவ் வந்து பண்ணுங்கள். கரெக்டாக லிரிக் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து மூவ் பண்ணிவிட்டு இந்த தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி லைட்டாக ஒரு ஜூம் வந்து கொடுத்துக்குங்க. கீழே வந்து பிளாக் இருந்துச்சுன்னா இல்லை நீங்கள் வந்து டைல்ஸ் எஃபெக்ட் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செட் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இது மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு லிரிக்கு எண்டுக்கும் போய் போய் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணினா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிரும். பிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து லிரிக் வந்து செட் பண்ணிட்டு அதுக்கான ஃபோக்கஸ் வந்து கேமரா கீ ஆப்ஷனில் ஒவ்வொரு லிரிக்கும் எண்டில் போய் போயிட்டு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போனால் சிம்பிளாக ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் வந்து ஆப்ஷன் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக சொல்ல செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். மறக்காமல் அந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். அப்போ வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பை.